ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 62ஆம் சங்கீதம் வசனம் 1 இவ்வாறாக சொல்கிறது. சங்கீதம் 62 வசனம் 1 இவ்வாறாக சொல்கிறது. தேவனையே நோக்கி என் ஆத்மா அமர்ந்திருக்கிறது, அவராலே என் ரட்சிப்பு வரும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது இவ்வாறாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. ஆத்துமா அமர்ந்திருக்கிறது அல்லது இங்கிலீஷ்ல காத்திருக்கிறது சொல்லப்படுகிறது. இன்னொரு இடத்துல பார்த்து சொல்லும் பொழுது குவைட் அண்ட் ரெஸ்ட், அமைதியா இருக்கிறது. சங்கீதக்காரன் இப்படியா சொல்ல, பால் மறந்த குழந்தையை போல என் ஆத்துமாவை அமர பண்ணினேன் என்று சொல்லுகிறார். அடக்கி அமர பண்ணினேன், குழந்தை போல என் மனசை ஒப்பு கொடுக்கிறேன். இதை கேட்டுக்கொண்ட தேவ ஜனமே, இங்கே தாவீது சொல்லும் பொழுது அமர்ந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது, ஆத்துமா என்று சொல்லும்போது உணர்ச்சிகள், சித்தங்கள், யோசனைகள் இதெல்லாமே அடங்கிய பகுதி தான் ஆத்துமா. சித்தம்னா என்னது? நம்ம என்னென்ன செய்யணும்னு நினைக்கிற காரியங்கள். யோசனை அப்படின்னு என்ன அர்த்தம்? நடந்து முடிந்த காரியங்கள், இல்லை இன்னொரு ஏதோ ஒரு காரியத்தை குறித்து யோசிக்கொண்டே இருப்பது யோசனைகள். உணர்ச்சிகள்னா என்ன அர்த்தம்? அழுகிறது, சிரிக்கிறது, அது மாதிரியான காரியங்கள் எல்லாமே இந்த உணர்ச்சி மண்டலம் என்று சொல்வார்கள். அதில் அடங்கி இருக்கிற காரியம். அப்போ இந்த ஆத்துமா உணர்ச்சிகள், சித்தம், யோசனை எல்லாத்தையும் யோசிக்கிறவர்கள் யோசிக்காம அதை செய்யணும் இதை செய்யணும் போயிட்டு சித்தத்துல ஓடுறவர்கள் அதை செய்யாம, உணர்ச்சிகள்ல கோபமா இருக்கிறவர்கள் அல்லது அழுகையா இருக்கிறவர்கள் அல்லது எப்படி சொல்ற ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவர்கள் எல்லாத்தையும் இந்த ஆத்துமான்ற பகுதியை தாவீது சொல்லுகிறார், நான் அமர்ந்திருக்கிற தேவனுக்காக, தேவனுக்குள் அமர்ந்திருக்கிறது, தேவனுக்குள் கர்த்தருக்குள் என்ன பண்ணிக்கிறதா அது அமர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது தேவனை நோக்கி, தேவனையே நோக்கி, கர்த்தருக்குள் எல்லாத்தையும் நான் கொண்டு வரேன். ஏன் அப்படி ஒரு இளைப்பாறுதலை சொல்லி வேதம் சொல்கிறது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த நாட்களிலே அவர் எல்லாருக்கும் அறைகூவல் விட்ட ஒரே ஒரு காரியம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் தான் சொன்னார். ஒரு இளைப்பாறுதல், ஒரு சமாதானம், ஒரு ஆத்துமால ஒரு சமாதானம். ஏன் அந்த இடத்துல ஆண்டவர் ரொம்ப முக்கியமா இளைப்பாறுதல் குறித்து பேசுகிறார்?
ஏன் இந்த சங்கீதக்காரன் அமர்ந்திருக்கிறதை குறித்து பேசுகிறார் என்றால், யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அந்த 1ஆம் அதிகாரத்துல 13ஆம் வசனத்துல, கர்த்தருடைய தாசனாகிய மோசே உங்களுக்கு கற்பித்த வார்த்தையை நினைத்து கொள்ளுங்கள், உங்கள் தேவனாய கர்த்தர் உங்களை இளைப்பாற பண்ணி இந்த தேசத்தை உங்களுக்கு கொடுத்தாரே. தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும் பொழுது அவர்களை முதல்ல அவர்களை செய்த காரியம் இளைப்பாற பண்ணினார். அந்த எகிப்து தேசத்திலே அவர்கள் தங்கள் சொந்த பலத்தினால சொந்த கையும் காலினாலே சம்பாதித்து, அது மாத்திரமல்ல அடிமைத்தன தேசத்துல கடுமையாய் உழைத்தார்கள், கொடுமையாக வேதனையை அனுபவித்தார்கள். இளைப்பாறுதலே இல்லாம நிம்மதினா என்னான்னு கேட்கிற அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஜனத்தை தம்முடைய ஜனம் அவ்வளவு கஷ்டப்படுதே என்று நினைத்த தேவன் அவர்களை மோசே ஆரோன் 2 பேரை கொண்டு வந்து விடுதலையாக்கினார். ஊழியக்காரர்களை வச்சு விடுதலையாக்கினார், சபையை வைத்து விடுதலையாக்கினார். அவர்கள் எல்லாரும் விடுதலையாக்கப்பட்டார்கள். அப்பதான் இளைப்பாறுதல்ன்ற கான்செப்டே கொண்டு வர, நீ இளைப்பாறி கொண்டு ஒரு 40 வருஷம் இளைப்பாறுதல் இருந்தது. 40 நாள்ல அந்த கானானுக்குள் போக வேண்டிய சூழ்நிலைகளை அவிசுவாசம் 40 வருஷமா ஆத்துனது இவங்க தான், தேவன் அல்ல. ஆகிலும் அந்த 40 நாள் வருஷமும் அவர்களுக்கு தேவன் உணவு உடுக்குடையும் தந்து ஆதரித்தார். இவங்க கையை கட்டி போட்டார் தேவன். உன்னுடைய பிரயாசம் இல்ல, என்னுடைய கிருபையின்படி நான் உன்னை போஷிக்கிறேன் என்று சொன்னார். அவர்களை போஷித்தார் 40 நாள் 40 வருஷமாக. அவர்கள் கால்கள் பலவீனம் அடையவில்லை, வஸ்திரம் குறையவில்லை, எல்லாத்தையும் கர்த்தரே போஷித்தார். அதான் இளைப்பாறுதல். கர்த்தரே அவரை நடத்தினார். கர்த்தர் கொடுக்கிறதை எடுத்துக்கொண்டார்கள். அதான் உழைப்பு. உழைப்புன்னா என்ன அர்த்தம்? தேவன் எனக்கு கொடுக்கிறவைகள், தேவன் எனக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை நான் எடுத்துக்கொள்வதே உழைப்பு என்ற அர்த்தம். அவர்கள் உழைத்தார்கள். எப்படி? காலையிலே மண்ணா விழுந்து கிடக்கும், அதை போய் பொறுக்க போவார்கள். பொறுக்கி அதை பொறுக்கி அதை வந்து அந்த அதாவது அந்த நாட்களிலே அந்த எல்லாம் அரைக்கிற மாவு அரைக்கிறதுக்கு கல்லுகளை போட்டு உலக்களினால அதை மாவாக்கி அப்பம் சுடுவார்கள். அது ருசி தேனிலிட்ட பணியாரம் போல இருக்கும். அவ்வளவு தூதர்களை அப்பம் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அந்த மன்னா கொத்தமல்லி அளவுக்குள்ளது என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நம்ம அறிந்தது. ஆகிலும் இந்த நாட்கள்ல கர்த்தர் சொல்லுகிறது, அப்போ அவர்களுக்கு இளைப்பாற பண்ணினாரா? ஏன்? ஒரு தேசத்தை கொடுப்பதற்கு, நல்ல தேசத்தை கொடுப்பதற்கு. கர்த்தர் வாக்குத்தத்தம் பாலும் தேனோடு தேசம், தேசத்தை பேசுகிறார். தேசமாகிய உங்களுடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள், நல்ல சூழ்நிலைகளை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். பூமியின் உயர்ந்த ஸ்தானத்துல அந்த மகிமையை உங்களை உயர்த்தி கொண்டு போகும். அதுக்கு அடிப்படையாக நாம் கர்த்தருக்குள் இருக்க வேண்டும். ரெண்டாவது, இளைப்பாறுதலுக்குள் இருக்கணும். கர்த்தருக்குள் இளைப்பாறிக் கொண்டிருக்க வேண்டும்.
கர்த்தருடைய சந்தோஷத்தில். அதனால் இன்னொரு இதுல வாசிக்கிறோம், சங்கீதக்காரன் சொல்லுவார், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அப்போ இருதயத்தின் வேண்டுதல் உனக்கு அருள் செய்வார். மனமகிழ்ச்சியாயிரு, கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாயிரு. மனசு என்று சொல்லும் பொழுது ஆத்துமா குறிக்கிறது. இப்ப ஆத்துமா கர்த்தருக்குள் சந்தோஷம். வேதத்தை வாசிக்கிறதும் ஆவியில நிரம்பி செபிக்கிறதும் கர்த்தருக்குள் உள்ள அழைப்பில் நிற்கவும், இதுதான் இளைப்பாறுதல். இந்த இளைப்பாறுதலை நம்ம செய்யும் பொழுது, இந்த இளைப்பாறுதலை நம்ம அனுபவித்துக் கொடுக்கும் போது கர்த்தர் நமக்காக தேசத்தை ஆயத்தப்படுகிறார். நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற விசாலமான தேசம், நல்ல தேசத்தை தேவ ஜனத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணினார். அது கர்த்தரே ஆயத்தம் பண்ணின தேசம். இதை கேட்டுக்கூட தேவ ஜனமே, காலை வேளையில் உங்களுக்கும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி நன்மைகள் எவ்வளவு பெரிதா இருக்கு. கர்த்தர் இந்த பூமியில உண்டு பண்ணி வைத்திருக்க நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. அது ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியுமா? அது நமக்கு ஆவியானவரால் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியா இருப்போம், கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்போம், கர்த்தருக்குள் இளைப்பாறி கொண்டிருங்க. கர்த்தர் உங்களுக்கான தேசத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். தேசத்துக்குள் பிரவேசிக்க பண்ணுகிறார். யோசுவா சொல்லுகிறார், உங்களை நல்ல தேசத்தை கர்த்தர் பிரவேசிக்க பண்ணுகிறார். நல்ல தேசத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தாரேன்னு சொல்லப்படுகிறார். இன்னொரு இடத்துல நல்ல தேசத்திலே உங்களை பிரவேசிக்க பண்ணுகிறார். எப்போ நல்ல ஒரு சுதந்திரம், நாம் என்னைக்கு அமைதியா இருக்கிறோம், நம்முடைய மனசு அமைதியா இருக்கிறதோ, ரொம்ப டென்ஷனாவோ குழப்பமாவோ ஒரு விதமான போராட்டத்தோடு இல்லாதபடி அமைதியா இருக்கிறதோ, தெளிந்த மனம் போல தெளிந்த தண்ணீரை போல உங்களுடைய மனசு இருக்கும்போது கர்த்தர் உங்களுக்கான காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறது பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற நன்மையை நீ ருசி பார்ப்பீர்கள். இந்த காலை வேளையில சோர்ந்து போக வேண்டாம். கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாகவும் இளைப்பாறுதல் உள்ள தேசத்திலையும் இளைப்பாரி தேசத்தை சுதந்திரிங்க, இளைப்பாரி ஆசீர்வாதத்தை சுதந்திரிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். இந்த காலை வேளையில ஆண்டவரே இளைப்பாற பண்ணி நல்ல தேசத்தை கொடுக்கிற தேவன் உங்களுடைய ஜனத்தை இளைப்பாற பண்ணுங்க ஆண்டவரே. ஆண்டவரே ரெஸ்ட் பண்ண வைங்க ஆண்டவரே. மனசு ரெஸ்ட் ஆகட்டும் ஆண்டவரே. ரெஸ்டே இல்லாம ஆண்டவரே ஓடிக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ரெஸ்ட்டை கட்டளையிடுங்க. பொருளாதாரத்தை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிற தகப்பன் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.